Let the world hear his word.
நீங்கள் வேத வாக்கியங்களையும் தேவனுடைய வல்லமையையும் அறியாததினால் அல்லவா தப்பான எண்ணம் கொள்ளுகிறீர்கள்? மார்க்கு 12வது அதிகாரம் 24வது வசனம். தொழில்முறை குத்துச்சண்டை வீரர் ஒருவர் இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு ரட்சிக்கப்பட்டார். அவருடைய மனதிலே தான் செய்யும் தொழில் நல்லதல்ல, மக்களை எப்போதும் குத்தி கொண்டே இருக்கிறோமே என்று நினைத்தார். ஆனால் பிழைப்பதற்கு குத்துச்சண்டையை தவிர வேற எந்த தொழிலும் அவருக்கு தெரியாது. எனவே இந்த காரியத்தை குறித்து ஆலோசித்து முடிவெடுப்பதற்காக ஒரு சபையின் மூப்பர்களை போய் சந்தித்தார். ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமாய் ஆலோசனை சொன்னார்கள். ஆனால் அதில் ஒரு மூப்பர், வேதாகமத்தில் வாங்குகிறதை பார்க்கிலும் கொடுக்கிறதே பாக்கியம் என்றுதானே வாசிக்கிறோம். ஆகவே நீங்கள் செய்கிற தொழில் வேத வசனத்தின்படி சரியானதுதான், தொடர்ந்து செய்யுங்கள் என்று ஆலோசனை கூறினார். பிரியமானவர்களே, வேதத்தின் வசனங்களை நாம் சரியான முறையில் விளங்கி கொண்டு பின்பு அதற்கு கீழ்ப்படிவது மிகவும் முக்கியமானது. பிரபல சுவிசேஷகர் டாக்டர் பில்லி கிரஹாம் வேத வசனங்களை எவ்வாறு சரியாக விளங்கிக் கொள்ள வேண்டும் என்று குறிப்பிட்டுள்ளார். ஒரு வசனத்தை மட்டும் எடுத்துக்கொள்ளாமல் அதோடு தொடர்புடைய இடம், காலம், சூழ்நிலை போன்றவற்றை அறிய வேண்டியது மிகவும் அவசியம். அந்த வசனத்திற்கு மேலே உள்ள வசனங்களையும் அதற்கு அடுத்தாற் போல வருகின்ற சில வசனங்களையும் நாம் விளங்கி கொண்டால்தான் அந்த ஒரு வசனத்திற்கான உண்மையான அர்த்தத்தை நாம் புரிந்து கொள்ள முடியும். மேலும் வேத வசனங்களை நாம் வியாக்கியானம் செய்யும் போது கவனிக்க வேண்டிய மிக முக்கியமான காரியம் என்னவென்றால், ஒரு வேத வசனத்தின் வியாக்கியானம் மற்றொரு வேத வசனத்தின் வியாக்கியானத்திற்கு முரண்பாடாக ஒருபோதும் வராது. ஏனெனில் வேத வசனங்கள் முழுவதுமே பரிசுத்த ஆவியானவராலே ஏவப்பட்டு எழுதப்பட்டவை. பலரும் வேதாகமத்தின் ஆசிரியர்கள் என்று கூறப்பட்டாலும் உண்மையில் வேதாகமத்தின் ஒரே ஆசிரியர் பரிசுத்த ஆவியானவர் மட்டுமே. எனவே அவருடைய எண்ணங்கள் ஒருபோதும் முன்னுக்கு பின் முரணானவைகளாக இருக்காது. ஏதாவது ஒரு வசனத்தை மட்டும் எடுத்துக்கொண்டு போதிக்கிறவர்கள் உண்டு. பலவிதமான கள்ள போதகங்களும் வந்துவிட்டன. வேத வசனங்களை நாம் சரியாக அறிந்திராவிட்டால் நம்மை குழப்பி விடுவார்கள். தவறான உபதேசத்தை பின்பற்றுகிறவர்களாக நாம் மாறிவிடுவோம். ஒருவேளை சில வசனங்கள் நமக்கு புரியவில்லை என்றால் பரிசுத்த ஆவியானவரின் துணையோடு நாம் வாசித்தால் நாம் அதை நன்கு புரிந்து கொள்ள முடியும். ஆகவேதான் சங்கீதக்காரன் வேதத்தில் உள்ள அதிசயங்களை நான் பார்க்கும்படிக்கு என் கண்களை திறந்தருளும் என்று கூறுகிறார். ஆம் பிரியமானவர்களே, நாமும் பரிசுத்த ஆவியானவரின் உதவியோடு வேத வசனங்களின் அர்த்தத்தை புரிந்து கொள்ள முற்படுவோம். தேவன் அதை நமக்கு விளக்கி காட்டுவாராக. God bless you. Have a good day.